பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறமர உரைத்தாற்போல் உன்னை கொண்டு நாவகம்பால் மாற்றென்று உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் இட்டேன் என் அப்பா. என் இருடுகேசா, என் உயிர் காவலனே, என்னை காப்பவன், என் உயிர் காவலன், என்னை காத்து ரட்சிப்பவன், என்னை காப்பாற்றிக் கொண்டிருப்பவன், என்னை காப்பாற்றக்கூடியவன். பூமியில் பிறந்திலிருந்து இன்று வரை நான் உன்னை பற்றி நினைக்காமல், உன் புகழை பாடாமல், உன்னை தேடி வராமல், உன்னை வலம் வராமல் கழிந்து போய் ஒழிந்தன கழிந்தன நாட்கள் என்று கழிந்து விட்டதுடா கண்ணா. இப்பொழுது என் சிந்தையில், என் புத்தியில், என்னுடைய செயல் செயல்பாட்டில் நின்று உன்னை பார்க்க வைத்தாய், உன்னை வலம் வர வைத்தாய், உன்னுடைய அழகை கண்டு ரசிக்க என்னை அழைத்து வந்து நின்றாய். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் கண்ணா. அப்பேற்பட குணசீலன் நீ. நான் ஏமாந்தது, ஏமாற்றப்பட்டது, பலரால் வஞ்சிக்கப்பட்டேன். பலருடைய சொல்லுக்கும் பலருடைய கஷ்டங்களுக்கும் அவர்களை ஆளாக்கி நானும் ஆளாகி கழிந்து போன நாட்கள் தான் கண்ணா. இனிமேல் நான் உன்னை அன்றி துணியார் என்று கூறியது போல் உன்னை விட்டு அகலேன், உன்னை விடேன், உன்னை பற்றி கொள்கிறேன் உன் திருவடியை. பற்று பற்று என்று பந்த பாதங்களில் பற்றை வைத்தேன். அந்த பற்றே எனக்கு இன்றைக்கு சோகமாகவும் வெறுப்பாகவும் போய்விட்டதா கண்ணா. உன்னை மறந்ததாலோ, உன்னை நினைக்காததாலோ, உன் பாதத்தை பற்றாதாலோ, உன் நாமத்தை சொல்லாதாலோ ஏற்பட்ட குறையா கண்ணா. குறையே இல்லாதவனே, குணசீலனே, குணக்குன்றே கண்ணா, உன்னை நான் தொழுகிறேன், என்னை காப்பாற்றுவாய், காத்து ரட்சிப்பாய் கண்ணா. உன் பாதகமலம் சரணடைகிறேன், சரணாகதி அடைகிறேன் கண்ணா. என்னை காத்து ரட்சித்து காப்பாற்றுவாய். ஓம் நமோ வெங்கடேசாய நமக.